பாகிஸ்தானுக்கு திடீர் ஷாக் கொடுத்த வங்கதேசம். இந்திய ஆதரவாளர் என கருதப்பட்ட வங்கதேச பிரதமர் ஹசீனா பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவர் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதையடுத்து வங்கதேச இடைக்கால தலைவராக முகமது யூனுஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் பொறுப்பேற்றதிலிருந்து வங்கதேச அரசின் அணுகுமுறைகள் இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லை. அவர் முன்பை விட சீனா மற்றும் பாகிஸ்தானிடம் நெருங்கி வருகிறார். 1971ஆம் ஆண்டு வங்கதேசம் Pakistan இடையே போர் ஏற்பட்டது. அப்போது இந்தியா உதவியால் பாகிஸ்தானிலிருந்து Bangladesh பிரிக்கப்பட்டது. அதிலிருந்து பாகிஸ்தானும் வங்கதேசமும் தொடர்புகள் இல்லாத நாடுகளாக இருந்தன. இப்போது ஹசீனா நீக்கத்திற்கு பின் 55 ஆண்டுகளுக்கு பின் Pakistan வங்கதேசம் இடையே மீண்டும் உறவுகள் மலரத் தொடங்கியுள்ளன. 2 மாதங்களுக்கு முன் Pakistan உளவுத்துறை உயர் அதிகாரிகள் டாக்கா வந்து சென்றனர். இதுகுறித்து இந்தியா கவலையடைந்தது. இந்நிலையில் இரு நாடுகளிடையே உறவை வளர்க்க Pakistan மற்றும் வங்கதேச வெளியுறவுத்துறை அதிகாரிகளிடையே டாக்காவில் முதன்முறையாக சந்திப்பு நடைபெற்றது. இந்த முதல் சந்திப்பு கூட்டத்தில் பாகிஸ்தானுடன் வரலாற்று ரீதியாக தீர்க்கப்படாத பிரச்சினைகளை நாங்கள் எழுப்பியுள்ளோம் என்று வங்கதேச வெளியுறவு செயலாளர் உத்தின் கூறினார். கூட்டத்தில் வங்கதேச விடுதலை போரின்போது லட்சக்கணக்கான வங்கதேச மக்களை கொன்றதற்காக Pakistan ராணுவம் இப்போது பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என வங்கதேசம் வலியுறுத்தியது. மேலும் பிரிவினைக்கு முந்தைய பொது சொத்துக்களில் தங்களுக்கு உரிய பங்கான 36,000 கோடி ரூபாய் சொத்துக்களை வழங்க வேண்டும் என Pakistan அதிகாரிகளிடம் வங்கதேச அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மொழி உட்பட பல்வேறு பிரச்சினைகளில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானியர்களை திருப்பி அனுப்புதல், பிரிக்கப்படாத சொத்துக்களை சமமாக விநியோகித்தல், 1970 புயல் மற்றும் சூறாவளியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுப்பப்பட்ட வெளிநாட்டு உதவி நிதியை மாற்றுதல் மற்றும் 1971இல் அப்போதைய Pakistan ராணுவத்தால் செய்யப்பட்ட இனப்படுகொலைக்கு முறையான பொது மன்னிப்பு கோருதல் ஆகியவை பிரச்சினைகளையும் கூட்டத்தில் எழுப்பியதாக வங்கதேச வெளியுறவு செயலாளர் ஷாஜிம் உத்தின் கூறினார். அதேசமயம் இந்த பேச்சுவார்த்தையின் போது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் வங்கதேச விடுதலையில் ஹசீனாவின் தந்தை முஜிபுர் ரஹ்மானின் பங்கை அலட்சியப்படுத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வங்கதேசத்துடன் உறவை வளர்க்க Pakistan துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் தார் வருகிற ஏப்ரல் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் டாக்காவிற்கு வருகை தரவுள்ளார். அதற்கு முன்னதாக வங்கதேச வெளியுறவு செயலாளர் ஷாஜிம் உத்தின் மற்றும் Pakistan வெளியுறவு செயலாளர் அம்னா பலோச் இடையேயான இந்த ஆலோசனை நடைபெற்றது. வரலாற்று ரீதியாக தீர்க்கப்படாத பிரச்சினைகளை தீர்க்க இதுவே சரியான நேரம் என்று நாங்கள் கூறினோம் என்று சாஜிம் உத்தின் கூறினார். பாகிஸ்தானுடன் எங்கள் உறவுகள் இனி உறுதியாக நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால் இந்த பிரச்சினைகள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். மேலும் தாங்கள் எழுப்பிய கோரிக்கைகளை Pakistan கவனமுடன் கேட்டுக் கொண்டதாகவும் இனி வரும் அடுத்த கூட்டங்களில் நேர்மறையான வகையில் எங்கள் கோரிக்கைகள் எடுத்துக் கொள்ளப்படும் வாய்ப்புகள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகளின் போது விவரங்கள் தெரியவரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறினார். இந்தியாவை விட இப்போது வங்கதேசம் Pakistan பக்கம் சாய்கிறதா என்ற கேள்விக்கு அவர் பதிலளிக்கையில், வங்கதேசம் பரஸ்பர மரியாதை மற்றும் பரஸ்பர நன்மை அடிப்படையில் பாகிஸ்தானுடன் உறவை உருவாக்க விரும்புகிறது. மேலும் இது எந்தவொரு குறிப்பிட்ட நாட்டிற்கும் எதிராக சாய்வது பற்றிய பிரச்சினை அல்ல என்று வங்கதேச செயலாளர் உத்தின் கூறினார்.